அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் இயற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை மே 19, 2025. இன்றைய கோல்சாரம். திதி சஷ்டி காலை 6:13 வரை, பின்பு சப்தமி. நட்சத்திரம் திருவோணம் மாலை 7:31 வரை, பின்பு அவிட்டம். நாமயோகம் பிராமியம் பின் இரவு 4:18 வரை, பின்பு ஐந்திரம். கரணம் வணிசை காலை 6:13 வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் 2, ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் மாலை 7:31 வரை, பின்பு சித்தயோகம். வாரசூலை கிழக்கு காலை 9:12 வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 5:51. சூரிய அஸ்தமனம் மாலை 6:23. ராகு காலம் காலை 7:21 முதல் 8:51 வரை. யமகண்டம் காலை 10:21 முதல் 11:51 வரை. குளிகை காலம் மதியம் 1:21 முதல் 2:51 வரை. சிரார்த்த திதி சப்தமி. சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம். நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. லக்கினம் கேட்டை 4, சூரியன் கார்த்திகை 3, சந்திரன் அவிட்டம் 1, செவ்வாய் ஆயில்யம் 2, புதன் பரணி 3, குரு மிருகசீரிஷம் 3, சுக்கிரன் ரேவதி 1, சனி உத்திரட்டாதி 1, ராகு பூரட்டாதி 3, கேது உத்திரம் 1, மாந்தி மூலம் 2. புதன் மேஷம், சூரியன் ரிஷபம், குரு மிதுனம், செவ்வாய் கடகம், கேது சிம்மம், லக்கினம் விருச்சிகம், மாந்தி தனுசு, சந்திரன் மகரம், ராகு கும்பம், சுக்கிரன் சனி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.